கொட்டார கரையதில குமரி பகவதியாள் வாசலில இந்த மாயாண்டி சுடலைக்குத்தான் புதுகுளத்து சுடலைக்குத்தான் ஏழு நல்ல நிலையங்களும் அப்படி கோபுரத்துல ஒரு நிலையம், கொடி மரத்துல மறு நிலையம், மடத்ததில ஒரு நிலையம், மட பள்ளியிலே மறு நிலையம், ஏழு நிலையை ஏமசாம ஓட்டும் கொடுக்க ஏழு வண்டி தெரிவித்திற்கு
நதியிலே வாசலிலே சீதா ஈயோ ஏலோ ஒரு நிலையோ மறுநிலையம் ஆமையா மறுநிலையம் ஆ வேண்டும் வேண்டும் நான் காவலாக இருப்பேன் என்று சொன்னார்.
காவலாக கடவுள் மகன் மாயாண்டி சுடலை புதுகுளத்து சுடலை அமர வைத்தார். அந்த சுடலை அமர வைத்து அழகுமக மாயாண்டி சுடலையாண்டவருக்கு அப்படி அமர வைத்த வேளையில அழகுமக மாயாண்டி சுடலையாண்டவரும் ஏழு நிலையத்தை வாங்கியது அல்லாமல், எமா பகவதி உன் இடத்துல இருந்தன்னு வச்சுக்கோ, இந்த சாப்பாடுலாம் எனக்கு பிடிக்காது.
ஆமா, ஆ சுடலை ஆண்டவருக்கு என்னம்மா? ஆமா, ஆமையோ, என்ன என்ன ஆ என்ன ஆ எப்படி எப்படி
நீ சாப்பிடக்கூடிய சாப்பாடு உன் மக மாயாண்டி புதுகுளத்து சுடலைக்கு பிடிக்காது.
ஆ என்ன எனக்கு ஆ பிடிக்காது.
ஆமாண்ணே, எனக்கு மாமிச சாப்பாடு தான் மிகவும் பிடிக்கும்.
சரி, நல்லா பிடிக்கும்.
அதானே அப்பதான் மாயாண்டி புதுகுளத்து சுடலைக்கு என் மக ஈச மக மாயாண்டி சுடலையாண்டவருக்கு கடவுள் மகனா ஆகப்பட்ட மாயாண்டி சுடலைக்கு அந்த புதுகுளத்து சுடலைக்கு தான் கடவுள் மகன் சுடலைக்கு தான்
சரி, என்ன சுவாமி? ஆமையோ, ஆ சுடலைக்கு சுடலைக்கு தான் சுடலைக்கு தான் சுடலைக்கு தான்
ஐயாவான சுடலைக்கு தான் அம்பிகையா பகவதியா என் மகனை சுடலை ஐயா துள்ளுமாவு எந்த அணுக்கு மகனே தும்பல குட்டி உந்த அணுக்கு புதுகுளத்து சுடல தெய்வம் ஏழு நல்ல நிலையங்காலம் ஏமசாம படப்புகாலம் இந்த மாயாண்டி சுடலைக்குத்தான் மணிவிளக்கில் பிறந்த தெய்வம் புதுகுளத்து சுடல தெய்வம் ஏழு நல்ல நிலையத்தோட ஈஸ்வரியா பெற்ற மகன் புதுகுளத்து சுடலைக்குத்தான் அந்த மங்கையான பகவதியும் மங்கையான பகவதியும் படப்புகளை தாங்கொடு.
பகவதியோ சுடலையோ எந்த அநேக்கு உந்தனே தெய்வோ ஏலோ ஏலோ கீதா தெய்வோ தெய்வோ யோடு மகன் கீதா வதியோ பகவதியோ பாரோ.
என் மகனே மாயாண்டி சுடல ஐயா, உனக்கு ஏழு நிலையங்கள்.
சுடல என்னையா எல்லாம் ஒரு நிலையம், மறுநிலையம், ஒரு நிலையம், ஒரு நிலையம், ஒரு நிலையம்.
தேரடியிலே ஒரு நிலையம், தப்ப குளத்திலே மறு நிலையம், கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடி மரத்திலே ஒரு நிலையம், மடத்ததிலே ஒரு நிலையம், மட பள்ளியிலே ஒரு நிலையமாக இந்த அம்மை பகவதியால் வாசலில் தெருக்கு மூட்டு கலங்கதிலே திருவாத்தி மூடதில ஏழு வண்டி தெரிவித்திருக்கும்.
என்ன என்ன சரி, மூலதில சரி.
என்ன காவலாக அமர வைத்துக் கொண்டு இந்த கடவுள் மகன் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு என் மகனே மாயாண்டி பச்சரிசி சாதம் எந்தனுக்கு
என்ன அமர வைத்துக் கொண்டு என்ன ஐயா மாயாண்டி எந்த
நாடு
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு
குடமழை ஒளியும் நாடு,
நாடு ஒளியும் நாடு
குழுதண்டல் வீசும் நாடு,
நாடு விசு நாடு
காமையில் விரித்தாடும்
அடுவாபரித்தாடு
நாடான நாடதில
நாடதியில
நாடான நாடதில
நாடதியில
நன்னதானந்த மலையாள சீமையில
சீமையில
மாகாளி பெரும்புலைய மாகாளி பெரும்புலைய
புலையே பெரும்புலையே
மகிமையோடு ஆண்டுவா.
வாழ்ந்துவாரே
அந்த மாகாளி பெரும்புலைய பெரும்புலச்சி பெண்கோடியா அண்ணவனும் தேவியுமா மகிமையோடு வாழ்ந்து வாரா.
புலையே கொடியால் தெரியுமோ வார
நாதனோ தேவியுமா நாதனோ தேவி
ஈமோ தேவியுமோ
நலமுடனே வாழ்ந்து
வாண்டுவாரே
அண்ணன் கணவனும் மனைவியுமா கையில போல வாழ்ந்து வாரா.
ஈமோ வார
பூ நல்ல நாரும் போல அங்க புகழ்ந்துடனே வாழ்ந்து வாரா.
போலே வாரோ
நகமும் நல்ல சதையும் போல கண்ணும் நல்ல இமையும் போல அவ கையில போல வாழ்ந்து வாரா.
சதையும் போலே சதையும் போலே வாழ்ந்துவாரோ
அந்த மாகாளி பெரும்புலைய
பொலையே
பெரும்புலச்சி பெண்கோடியா பெருமையோடு வாழ்ந்து வாரா.
கொடியால் வாரோ
வாழ்ந்து வரும் நாளை தன்னில் பெரும்புலச்சி வெண்கோடியா பெரும்புலையன் ராட்சுதனும் ஆண்டு வரும் நாளிகையில் அவருக்கு மையம் உண்டு சிவலும் உண்டு, மையம் உண்டு
ஜென்னில் கொடியால் யானோ ஏயில் உண்டு திமிலும் உண்டு
போர் போர் அண்ணா மையம் உண்டு சிவலம் உண்டு.
உண்டு
மாகாளி
கொலைய
திருவோளச்சி வெண்கோடியா
கொடியால்
மையனோட மகிமையால
யாழே
மாகாளி பெரும்போலைய
பொலைய
சேர்ந்திருக்கும் குடும்பத்தையும்
ஏழு
பிரித்துதானே வைத்திடுவான். அவர் பிரிந்து இருக்கும் குடும்பத்தையும் அங்க சேர்த்துதானே வைத்திடுவான்.
வைத்திடுவான். குடும்பத்தையோ வைத்திடுவான். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
ஐயா, மாகாளி பெரும்புடைய நம்ம
என்ன என்னப்பா நான் பிரிச்சு வச்சு பார்ப்போம் பாவி, ஒன்னு அணைச்சி வச்சு பார்ப்பான்.
பிரிஞ்சிருக்க குடும்பத்தை அப்பேற்பட்ட கெட்டிக்காரன்
ஆ கெட்டிக்காரன் பெரும்பொலை.
மாகாளி பெரும்புடைய மையம் உண்டு, சிமிழும் உண்டு, மாந்திரிகம் நிறைய உண்டு.
ஆமையா. ஆ குரலி வித்த பாடம் நிறைய உண்டு.
அதானே
ஆ குரலி வித்த நிறைய படிச்சிருக்கான்.
அந்த மாவன் அவன் முன்னூறு முளை எனக்கும்
ஆ எப்படி அம்மா? கொலையனதோ
புத்தங்காலை பெரும்புளைய
பெரும்புலைய
நானூறு உழையனுக்கும்
கொலையனதோ
நந்தங்களை பெரும்புளைய
பெரும்புலையே கொலையனதோ
ஐநூறு உழையனுக்கும் ஐநூறு உழையனுக்கும் அவர் அண்ணாவே
கொலையனதோ பெரும்புலையே
அவன் அம்மி தட்டி பறக்க வைப்பார்.
வைப்பா
ஐநூறு கதகளி சுடகை தட்டி பறக்க
கதவழி பறக்க வைப்பா பறக்க வைப்பா
சுடகை தட்டி அண்ணன் தொண்ணூறு காத
கதவு கதவு தட்டி ஏ வாவி தொண்ணூறு கத
பெரும்புடைய.
அவையா.